அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் முதல் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ட்ரிபிள் ஒன் போர்ட்டல் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. இவை தவிர சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறு அப்படிங்கிறது இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம ஒரு சில பணவரவுக்கான பரிகாரங்கள் செய்யும் போது அது கண்டிப்பாக வந்து நமக்கு நூறு சதவீத பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட நாலஞ்சு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல பண்ணலை அப்படிங்கும்போது லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதெல்லாம் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது வந்து ஓகே இதை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுதோ அதை ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் மணி மந்த்ரா வந்து கொடுக்கறது வழக்கம். அதாவது குறிப்பிட்ட சில காம்பினேஷனான சுவிட்ச் வேர்டை நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து அது பணவரவு வந்து அதிகப்படுத்தி தரும். அந்த மாதிரி அந்தந்த மாதத்துக்குன்னு சிலதெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் அந்த மாதம் முழுக்க யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பணத்துக்கு பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று வராது. மேலும் இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் சொல்லலாம். பீரியட்ஸ் டைம்லையும் யூஸ் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வேறு எங்கேயாவது நடுவில் ஊருக்கு போகிறீங்க, வெளியில் எங்கேயாவது தங்குற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை எந்தெந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணால் நமக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் தினமும் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் சொல்லிட்டு தூங்கலாம். காலையில் எழுந்த உடனேயும் உள்ளங்கையை பார்த்த மாதிரி இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு நீங்கள் எழுந்திருக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்த மெத்தட் என்னென்னா, இதை ஒரு சின்ன எந்த ஒரு கோடு இல்லாத ஒயிட் ஷீட்டில் ஒரு ப்ளூ கலர் பேனாவையோ பயன் பயன்படுத்தி நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் எழுதிட்டு அதை வந்துட்டு நீங்கள் தினம் வந்து பார்க்கலாம். தினம் பார்த்து மறுபடியும் வந்து அதை பர்சுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். இப்படி பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை வைக்கிறது சிறப்பு. அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் கேலண்டர் இருக்கு இல்லையா, இப்போ அதில் மந்த்லி ஷீட்டு வந்து நம்ம மாதம் ஒரு தடவை தான் மாற்றுவோம். இப்போ அதில் ஏதாவது ஒரு பாக்ஸ் மட்டும் பியூர் ஒயிட்டாக இருக்கும், எந்த ஒரு நோட்ஸும் வந்து குறிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பியூரான இடத்துல இந்த சுவிட்சோட வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சிடலாம். இப்போ தினமும் நீங்கள் டேட் பார்க்கும்போது அந்த சுவிட்சோட வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் பார்க்கலாம். மொத்தத்தில் இதை வந்து நம்ம சொல்லணும், இல்லைன்னா பார்க்கணும். இந்த மாதிரி தினம் ஒரு முறையாவது நம்ம பண்ணுறது நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். இதெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணுற மெத்தட்ஸு. இதில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிற இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருமே வந்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிறத எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு வந்து தெரியாது. ஆனால் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறதுனால அட்லீஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஒரு முறையாவது டைப் பண்ணும்போது அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை நிறைய பேர் பார்த்து கீழே டைப் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து டைப் பண்ணுறவங்க மேலே இருக்கிறதெல்லாம் வந்து படிப்பாங்க. இப்படி பண்ணும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உண்டாகும். அதுக்காக தான் சொல்கிறேன், விருப்பப்பட்டவங்க டைப் பண்ணுங்கள். சரி, இப்போ அந்த வேர்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். November rain money gain. November rain money gain. November rain money gain. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுங்க. இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லணும். சொல்கிறதோட ஸ்டாப் பண்ணிக்காதீங்க. உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷமாவது நீங்கள் கண்ணை மூடி நம்பிக்கையோடு வந்து விசுவலைஸ் பண்ணணும், இமேஜினேஷன் பண்ணணும். அப்போ தான் இதனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். நம்ம பாசிட்டிவாக கற்பனை பண்ணும்போது அது நல்லாவே நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். அப்போ சப்கான்சியஸ் மைண்டில் என்ன இருக்குதோ அதுதான் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் வந்து நடக்கும். மனது ஃபுல்லாக சந்தேகத்தையும் குழப்பத்தையும் வச்சுட்டு என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, என்கிட்ட பணம் சேருது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அது வந்து நடக்காது. இப்போ உங்ககிட்ட நிஜமாவே பணம் சேருது, நிறைய பணம் இருக்குதுங்கிற மாதிரி நீங்கள் முழுமையாக நம்பிக்கையாக இப்போ உங்கள் கையில் இருக்குதுங்கிறத நீங்கள் உணர்ந்து இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீத பலன் வந்து நிச்சயம்னு சொல்லலாம். அவசியம் எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோவை இன்றைக்கி பார்க்கல, ரெண்டு நாள் கழித்து பார்க்குறீங்க அப்படிங்கும்போது கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்த நாளில் இருந்து நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாள் இதை பயன்படுத்தணும்னா கூட நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் இந்த நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ளே எப்போ பார்த்தீங்கன்னாலும் அவசியமாக அந்த நாள்லேருந்து இந்த சுவிட்சோட வந்துட்டு நீங்கள் சொல்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.